Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்களா, வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக வாசக்கூட்டி கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். காலைல வந்து பார்த்தீங்கன்னா வாசலாம் கொட்டி சூப்பராக வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வந்து வச்சாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா, அதனால் பார்த்தீங்கன்னா காலைல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு பத்துக்கெலாம் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா விடிஞ்சு போச்சு. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு காலைல பார்த்தீங்கன்னா கொஞ்சம்லாம் வேலை இருந்துச்சு, எல்லாம் காலைல சாப்பிட்லாம் முடிச்சுட்டு இப்போ அடுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல எப்படி இருந்தாலுமே பால் சிம்மில் தான் அங்கே வச்சுருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பால் லைட்டாக வந்து சிம் சிந்திடுச்சு. அதனால் ஃபுல்லாக அடுப்பெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு அந்த கல்லெல்லாம் போட்டு எல்லாம் அடுப்பு கிடுப்பெல்லாம் சோப்பு போட்டு நீட்டாக வந்து கழுவி விட்டாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம் இருக்குங்க. அந்த பாத்திரம் வளர்க்கவே இல்லை. நைட்லேருந்து அப்படி இருக்குது, பாதி பாதியாக வந்து வளர்க்க வச்சுட்டே இருக்கேன். மறுபடியும் இப்போ காலைல சாப்பிட்டோமா, அதில் வந்து எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். மதியம் சாப்பாட்டுக்கு வந்து அரிசி ஊற வச்சாச்சு. பாத்திரம்லாம் வளக்கி வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் தான் அந்த வீடு வந்து கூட்டணும்னு வெங்காயம்லாம் எதுவும் உளிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, டேபிள்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. சிங்க் வழியே பாத்திரம் இருக்குது. இப்போ என்னென்னா பாத்திரம்லாம் வளக்கி முடிச்சுட்டு நான் வந்து உங்களை அப்புறமேலே காமிக்கிறேன். மதியம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் டைம் இல்லைங்க. நான் பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு சில வீடியோ எடுக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வந்து சாமி வந்து கும்பிட்டு விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி சாமி வந்து கும்பிட்டாச்சு. சாமியில் கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ண இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து அத்தை வந்து என்ன சமைக்க சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாம்பார் வந்து வச்சுக்கிட்டோம். தக்காளி சாம்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுச்சை வந்து பொரியல் வந்து பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து குழம்பு வைக்க பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா பால் வந்து இப்போலாம் காய வச்சு எடுத்து வச்சுருதுங்களா. ஏன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சு போயிடுதுங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா குடிக்க நல்லாவே இல்லை. காய வச்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து காய வச்சுட்டு இருந்த பக்கம் இன்றைக்காவது சிந்தாமல் நான் எடுத்து கரெக்டாக வச்சிடணும். இப்போ என்ன எல்லாமே தக்காளி சாம்பாருக்கு வந்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேங்காய், அந்த சவுச்சக்காய் எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா எல்லாம் வெளில உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நானும் அத்தையும் வந்து சமைக்க வந்து வந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். மதியம் வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு போட்டு கடைஞ்சது, தண்டு கீரை பொரியல், ரசம், சாப்பாடு இதான் வந்து மதியம் வந்து சாப்பிட்டோம். அந்த இப்படி என்னால் எடுக்க முடியல, ஆனால் கொஞ்சம் டைம் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா விட்டாச்சு. ஸோ வந்து ஈவினிங் ரொட்டீனாக வந்து போட்டுடலாம்னு சொல்லி அதை வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ என்னென்னா நம்ம குழம்பு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். குழம்பு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சாம்பார் வந்து நாங்கள் எப்பவுமே இப்படி தான் வைப்போம். அது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக அந்த எண்ணெய் சேர்த்த பிறகு எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து அது கூட கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணும் வந்து சேர்த்திக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்ச பிறகு உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணால் சேர்த்திக்கோங்க, இல்லை வரமிளகாய் வேணால் சேர்த்திக்கோங்க. நான் எந்த காரமும் சேர்க்கவே இல்லை. இப்போ இந்த கடுகுலாம் பொரிஞ்சு பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிட்டேன். அந்த சோம்பு நல்லா வந்து எண்ணெயில் வந்து பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம்.
நல்லா பார்த்தீங்கன்னா செவந்து வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். அத்தை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து அந்த காய்க்கும் வந்து எடுத்து வச்சுருப்பாங்களாட்டுக்குது. நான் வந்து ஃபுல்லாக வந்து அந்த வெங்காயம் நான் போட்டுட்டேன், கம்மியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த காய்க்கு வந்து வெங்காயம் உளிச்சு தான் வந்து போட்டேன். இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வணங்க பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். இந்த பக்கம் அதுக்குள்ளே பால் லைட்டாக வந்து பொங்க ஆரம்பிக்குது. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நான் வெங்காயம் சிம்மில் வச்சுட்டு பாலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா பொங்க விடக்கூடாது இல்லையா, பால் வேஸ்ட்டாக போகுது. காலையில் லைட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக சிந்திருச்சு, அதுவே ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் அழுக்கில் இருக்குது. மதியம் சாப்பிட்ட பாத்திரமும் அப்படியே இருக்குது. எல்லாம் வந்து முடிச்சுட்டு தான் வந்து வளர்க்கணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா அரைச்சாச்சு. தக்காளி சீக்கிரம் வணங்க கொஞ்சமாக கூட கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிச்சிட்டோம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து வணங்கிடும். தக்காளி வணங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து காய் வந்து வணக்கி விட்டுலாம்னு சொல்லி காயை தான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். அது போக அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு விட்டோம்னா பால் அது பாட்டு வந்து கொதிச்சிட்ருக்கு. சிம்மில் வச்சுட்டு மேலே அந்த ஆடை வந்துகிட்டே இருக்குது. இப்போ லைட்டாக அந்த ஆடை வந்து ஊதி விட்டு நல்லா பார்த்தீங்கன்னா பாலை வந்து கொதிச்சிட்ருக்கு. பால் கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து அரைச்சிடலாம் குழம்புக்கு. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். நாங்கள் இந்த மெத்தடில் தான் தக்காளி சாம்பார் வைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சப்பாத்தி எல்லாருமே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பொட்டுக்கடலையும் தேங்காய் நல்லா வந்து மையாக அரைச்சிட்டு இருந்ததெல்லாம் இப்போ வந்து தேங்காய் மையாக அரைச்சிட்டேன். நமக்கு தக்காளி பற்றி நல்லா வந்து வணங்கிடுச்சு. நல்லா தண்ணி பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து வணங்கியிருக்குது. இது கூட மசாலா வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சேர்த்திக்கணும்னா காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வழியே வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு வந்து நாங்கள் எதுவுமே வந்து ஆட் பண்ணவே இல்லையே. ஆனால் பார்த்திங்கன்னா அதிகமாக கொஞ்சம் வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் வந்து சேர்த்திக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு சிக்கன் மசாலா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஸ்பூன் வந்து சேர்த்தியாச்சு. அப்புறம் கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். இந்த மசாலா தான் போடுவோம். இதுலேயே பார்த்திங்கன்னா பிரியாணி எல்லாம் பட்டை லவங்கம் ஏலக்காய் அந்த மசாலா இருக்குது. அதை விட ரொம்ப ஹெவியாக இருக்கும். அது வந்து சிக்கன் இந்த மாதிரி செய்கிற மாதிரி தான் போட்டுக்கலாம். இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி விட்டாச்சு. இந்த மசாலா மட்டும் எப்பயுமே நாங்கள் போட்டு செய்வோம். இப்போ மசாலா நல்லா அந்த பச்சை வாசம் நல்லா வந்து வணக்கட்டும். அப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா வந்து கொதிச்சிருச்சுங்க. எடுத்து தட்டு போட்டு மூடி லைட்டாக வந்து மூடி வச்சுட்டேன், கொஞ்சம் சூடு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சௌச்சை வந்து காய் வந்து வணங்குறதுக்கு ஒரு வானலில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணு வந்து சேர்த்திக்கலாம். இல்லைன்னா கடுகு மட்டும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலன்னா ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருக்கும். அது கடுகு கலவு சேர்த்திட்டா கொஞ்சம் வந்து வாயில் அடிப்படும், சாப்பிட நல்லாயிருக்கும். அது நல்லா புரிஞ்ச பிறகு கருவேப்பிலையும் பச்சை மிளகா வந்து சேர்த்தியாச்சு. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அது எண்ணெயில வந்து மிக்ஸ் பண்ண பிறகு அந்த வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்தியாச்சு. ரொம்ப சிம்பிள் தான் சவுச்சவு. அதை மேலே தோலை வந்து சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஒரே ஒரு காய் தான் அத்தை செஞ்சாங்க. ரெண்டு காய் இருக்குது. அது வந்து மசாலா குழம்பு மாதிரி வந்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்த்திட்டு அந்த வெங்காயத்தை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அந்த மசாலா வந்து நல்லா வந்து வணங்கிடுச்சுங்க.
நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து வணங்கிடுச்சு. தக்காளி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து விலை கம்மி. தக்காளி உங்கள் ஊரில் வந்து என்ன விலை சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து தேங்காய் வந்து அரைச்சாச்சா, தேங்காய் வந்து இது கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் இப்போ நல்லா ஓரளவுக்கு வந்து நைஸாக வந்து அரைச்சி வந்தாச்சு. இப்போ தேங்காய் அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்து விட்டுடலாம். அந்த கொதி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். குழம்பு வந்து எனக்கு கட்டியாக வேணுமா கட்டியாக சேர்த்திக்கோங்க, இல்லை தண்ணியாட்டம் வேணால் தனியாக சேர்த்திக்கோங்க. ஆனால் ரெண்டுக்கும் வந்து ஈக்குவலாக கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நார்மல் இதாக இருந்தால் போதும்னு சொல்லி அதை தண்ணி வந்து சேர்த்தியாச்சு. அந்த மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இது கூட சேர்த்தியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்த்திக்கிறேன். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்தியாச்சு. இந்தளவுக்கு எங்களுக்கு குழம்பு இருந்தால் போதும். குழம்புல கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் பார்த்திங்கன்னா மட்டும் ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திட்டேன். காரம் வந்து போதும், ரொம்ப மைல்டாகவே சாப்பிட்லாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பு போட்டு போட்டுமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, கலருக்காக நான் எதுவுமே சேர்த்திக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உப்பு வந்து கரையட்டும். லாஸ்ட்டாக மட்டும் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை வந்து போட்டு விட்டுடலாம். கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா ஒரு டைம் வந்து மறுபடியும் கலக்கி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி போட்டு விட்டுடலாம். கரெக்டாக போட்டு ஒரு மூணு விசில் வந்து பெரிய குக்கரில் தான் வச்சுருக்கேன்னா அதனால் ஒரு மூணு விசில் வந்து விட்டோம்னா நம்ம சூப்பரான தக்காளி சாம்பார் ரெடி. இது வந்து சாப்பாட்டு கூட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் எப்படி தக்காளி சாம்பார் செய்வீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் அது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ சவுச்சவு பொருளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் நல்லா வந்து வணங்கிடுச்சிங்களா. இப்போ வந்து அதுக்கு பச்சை மிளகா காரமே அத்தை போதும்னு சொல்லிட்டாங்க. இந்த வாசனைக்காக அந்த கறி மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்தியாச்சு. அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம சவுச்சவ் வந்து காயை வந்து சேர்த்திக்கலாம். நூக்கல் பொரியலும் இதே மாதிரி தான் இருக்கும். அந்த சவுச்சவும் டேஸ்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அத்தை வந்து இதுக்கு வந்து தேங்காய் வந்து போட்டுக்கல, அதுக்கு வந்து ஒரு பொடிமாக ஒன்று போட்டுட்டாங்க. அந்த பொடி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த மசாலா போட்டு நல்லா எண்ணெயில் வணங்கிட்ட பிறகு பார்த்திங்கன்னா சவுச்சவ் வந்து சேர்த்திக்கலாம். சவுச்சவ் வந்து ஃபஸ்ட்டு தோல் எடுக்கணுமானே தெரியல. பார்த்தா தோல் வந்து சொரக்காய் சவுச்சவில் நூக்கல்லாம் தோல் எடுத்துகிட்டு தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தோல் எடுத்துகிட்டு அவங்களுக்கு மட்டும் கூழ் குடிக்கிறனால கடிச்சிக்காமல் குடிக்க முடியாது இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா அவங்க மட்டும் ஒரு காய் போட்டு செஞ்சாச்சு. எங்களுக்கெல்லாம் சாம்பார் தோசை தானே, நான் வந்து தான் பொரியல் தேவை கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இதுவே போதும் விட்டாச்சு. இப்போ காய் சேர்த்துன பிறகு கொஞ்சமாக தூள் பண்ணி சேர்த்தி லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எனக்கு தண்ணி விடு விட வேணாம், இந்த காயிலே தண்ணி விட்டு வரும். நல்லா சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா வணக்கி விடுங்க. அந்த காய் நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கழிச்சு ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டு பாருங்கள். காய் நல்லா சீக்கிரம் வந்து வெந்துடும். இப்போ காயை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முக்கால் பதத்துக்கு வந்து வெந்துருச்சு. லைட்டாக கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு. பார்த்தா வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. காய் கையில் வந்து நசுங்குது. இன்னும் கொஞ்சம் பெரிய காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகாமல் இருக்குது. ஆனால் லைட்டாக மட்டும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு வச்சுக்கலாம். இப்போ கூழுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஒரு டம்ளர் பக்கமாக வந்து சேர்த்திட்டாங்க. இது நல்லா வந்து கொதிச்ச பிறகு நம்ம இந்த ராகி கூழ் இல்லை, கொள் கருப்பு கவுனி கருப்பு கவுனி அரிசி பொடி பொடி வச்சுருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து கூழ் காய்ச்சிக்க போகிறாங்க. இப்போ இந்த காயில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு உப்பு வந்து போட்டுக்கிட்டாங்க. இன்னும் லைட்டாக வந்து வேகட்டும், லாஸ்ட்டாக தான் அந்த பொடி போட்டு இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் கூழ் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சுங்க. ஆல்ரெடி அந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஒரு மூணு ஸ்பூன் பக்கமாக அத்தை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து நார்மல் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு அப்படியே அந்த சுடு தண்ணியில் வந்து ஊற்றியாச்சு. இது வந்து என்னென்னா இப்போ ஊற்றின பிறகு இந்த தண்ணியே போதும், ஏன்னா இதுவே வந்து கொதிக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து அத்தை வந்து கொஞ்சமாக ஒரு உப்பு போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ தண்ணியாக இருக்கும், ஏன்னா கொதி வரணும் இல்லையா. கொதிச்சு வரும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு ஆகி போயிடும். உப்பு வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து கொதிச்சு வந்துச்சுன்னா கருப்பு கவுனி அரிசி கூழ் வந்து ரெடி ஆயிரும். இந்த பக்கம் வந்து காயும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. அந்த காய்க்கு தேங்காய் போடாமல் அத்தை வந்து என்ன போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது கொள்ளு பொடி வந்து சேர்த்துட்டாங்க. கருப்பு வந்து கொள்ளு பொடி இருக்குங்களா, அது வந்து அத்தை வந்து கருப்பு கொள்ளு வந்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கொள்ளு பொடி போட்டு அத்தை வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாமே முடிச்சுங்க. சிங்கில் இருக்க பாத்திரம் கூட நான் வளக்கி வச்சுட்டேன். குழம்பு, கூழ், காய் எல்லாமே ரெடி ஆச்சு. எல்லாம் டேபிள் எடுத்து வச்சுட்டு பணியாரம் வந்து நேற்று அந்த கேரட்டு பணியாரம் வந்து நேற்று சுட்டுருந்தோமா, அதில் கொஞ்சம் மீறி இருந்துச்சுங்க. சரி என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. தோசையாக ஊற்றி சாப்பிடலாம், இல்லை பணியாரமாக ஊற்றி சாப்பிட்லாம். அது பணியாரமே ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பணியாரம் தான் வந்து ஊற்றிட்டு இருக்கேன். நான் ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு எடுக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பணியாரம் வந்து எல்லா குழியும் வந்து சேர்த்த பிறகு நான் வந்து குழியில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி தான் வந்து பணியாரம் வந்து ஊற்றுவேன். நான்ஸ்டிக்கல்னால லைட்டாக மேலே வந்து கொஞ்சமாக மட்டும் மேலே வந்து எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம், ரொம்ப வேணாம். ஏன்னா அடியிலேயே வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா எண்ணெய் இருக்கும். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். கேரட் அப்படி பார்த்திங்கன்னா உண்மையாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. வெங்காயம் அதிகமாக கேரட்டு ரெண்டு கேரட் போட்டு சூப்பராக செஞ்சாச்சு. அது வேகிறது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து விசில் வந்து அடங்கிடுச்சு. நம்ம சூப்பரான சுவையான தக்காளி சாம்பார் பார்த்துங்க செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இப்போ லைட்டாக இருந்தால் தான் இருக்கும். இன்னும் சாப்பாடு கூட செம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்ணு மடி வந்து காலைல மீதி இருந்துச்சுன்னா கொதிக்க வைப்போம் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா அது வந்து ஈக்குவல் ஆகி போயிடும். அத்தைக்கு ராகி இந்த கருப்பு கவுனி அரிசி கூழ் பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட கொதி கொதிக்க இருக்குங்க. அந்த ஆற வச்சு தான் குடிப்பாங்க, ஆறத்துக்கு ரொம்ப லேட் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த பிரண்டை துவையலும் பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. நம்மளோட வந்து என்னது சவுச்சவு பொருள் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா கொள்ளு பொடி போட்டு செஞ்சுட்டு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு பொடியெலாம் சேர்த்திட்டுனா கொஞ்சம் வெயிட் லாஸும் ஆகும். இது பார்த்திங்கன்னா வெண்டங்காய் வந்து காலைல தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாறு வெண்டங்காய் கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க, நல்லா ஊறிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வளர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அடசல் எடுத்து வச்சுட்டு நான் வந்து திருப்பி விட்டு ரெண்டாவது அடசல் வந்து வந்து போட்டுட்ருக்கேன். என்ன கொஞ்சம் லைட்டாக வந்து வேகணும். ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து நம்ம பணியாரம்னா பார்த்திங்கன்னா மேலே வந்துடும், உள்ளே கொஞ்சம் வேகாமல் இருக்கும். நல்லா பொறுமையாக பார்த்தா வேக வைக்கணும். ஒரு அடசல் சுட்டு வச்சாச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சும்மாவே சாப்பிடலாம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி தக்காளி பணியாரம் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி சாருக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெங்காயம் போட்டது, கேரட்டு போட்டு பணியாரம்லாம் பிடிக்காதுங்க. அந்த முழு முழு முழுன்னு அந்த மாவை தூக்கி எடுத்து அந்த பணியாரக்கல்லை ஊற்றி கொடுங்கம்மா சொன்னாங்க. அது பார்த்திங்கன்னா மாவு எடுத்து பணியாரக்கல்லை ஊற்றி சுட்டு கொடுத்துட்டு அவர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. தோசைக்கு பதிலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணியாரம் வந்து கேட்டார் ரொம்ப அதிசயமாக. இப்போ தான் அந்த வெங்காயம் அந்த கேரட்லாம் வந்து முழுசாக சாப்பிடுவான்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு பணியாரம் சுட்டு கொடுத்துட்டு பத்தாவதுக்கு வந்து தோசை வந்து சாப்பிட்டாச்சு. ஏன்னா வந்து பணியாரம் மாவும் மீதி கிடக்கும், அந்த மாவும் மீதி கிடக்கும், எல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் கிடக்கும். ஃபஸ்ட்டு வந்து பணியாரமாக சுட்டு முடிச்சுட்டு வேணுங்களுக்கு சாப்பிட்டு பத்தலைனா வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிலாம் சொல்லி விட்டாச்சு. ஏன்னா பழைய சாப்பாடு இருக்குங்களா, எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே உட்காந்து சாப்பிட போகிறாங்க. எல்லாமே செஞ்சு முடிச்சு தோசை மட்டும் வந்து வெந்துட்டு இருக்கு. இல்லை நம்மளுக்கு கேரட்டு பணியாரம், பார்த்திங்கன்னா சௌச்சௌ வந்து பொரியல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அத்தைக்கு வந்து ராகி கூழ் நல்லா ஆற வச்சுக்கிட்டு இருக்காங்க ஃபேன் போட்டு. அப்போ நம்ம தக்காளி சாம்பார் பார்த்திங்கன்னா அதுவும் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்போ வந்து பழைய சாப்பாடு வந்து கொஞ்சமாக இருக்குது. அப்போ தம்பிக்கு வந்து வெள்ளை பணியாரம். இதுதான் இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் சாப்பாடு. இந்த வீடியோ இதோட மட்டும் முடிய போதுங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் தொடர்ந்து பார்க்கலாம். Okay friends, bye.